First எழுதின சாங் சினிமாக்குன்றது வந்து இரும்பிலே ஒரு இருதயம் தான் ஃபஸ்ட்டு எழுதினேன். வெளிவந்த பாட்டு அது கிடையாது. முதல்ல வெளிவந்த பாட்டு வந்து கண்டேன் காதலை படத்தில் ஓடோடி போறேன்னு ஒரு பாட்டு. எந்திரனில் என்னோட வசனங்கள், என்னோட பாட்டு எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு when people were applauding and people were whistling.
எழுதுன டைலாக்ஸில் சார் கண்டிப்பாக நிறைய இடத்துல தேட்டரில் கை தட்டி விசில்லாம் அடிச்சிருப்பாங்க.
பெண்களின் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை. அஸ்கலஸ்கா பாட்டு எழுதின சமயத்தில் தேஜாவுன்ற வேர்டு அப்படியே யூஸ் பண்ணியிருப்பேன். Deja vu is a French word. Deja vu கனவில் தீ மூட்டினாய். பேரின்னு ஒரு டூல் வச்சிருக்கோம். அந்த டூல் யூஸ் பண்ணி எத்தனையோ குழந்தைங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு ஜாயில we are taking part. எங்களோட ஃபவுண்டேஷனில் தமிழ் படிச்சுட்டு யூஎஸ்ல நியூ ஜெர்சியில் இருக்கிற ஒரு பையன், ஒரு 13 வயசு பையன், முதல் தடவையாக அவனோட வாழ்க்கையில ஃபோன் பண்ணி ஊர்ல கிராமத்தில் இருக்கிற அவங்க தாத்தாக்கு பேசியிருக்கான். தாத்தா எப்படி இருக்கீங்கன்னு. மரங்களுக்குள்ள இருந்தும் தானே அப்படின்ட்டு ஒரு வேர்டை கொடுத்தீங்கன்னா அதை பிரித்து உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக என்னென்ன மீனிங்னு சொல்லும். மரம் ப்ளஸ் கள் ப்ளஸ் இல் தான் ஏ, ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன மீனிங் தனித்தனியாக just split and tell.
எந்த ஒரு வெப்சைட்குள்ளே போனால் இந்த 17 டூல்ஸும் அவங்க பார்க்கலாம் sir.
karky.in/labs. வணக்கம், நான் உங்க madhan karky. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TalksOfCinema.
Conversations with Madhan Karky sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இது ஒரு சின்ன ரீகேப் மாதிரி கூட இருக்கலாம் சார். ஸோ நான் எப்போவுமே வந்துட்டு I have a huge respect for the writers இதெல்லாமே. ஸோ உங்களுக்கு இந்த ஜெர்னி ஸ்டார்ட் ஆனது it's there in your ஜீன்ஸ்ன்னு சொல்லலாம், உங்கள் பிளட்டுன்னு சொல்லலாம் எல்லாமே. அண்ட் உங்களுக்கு எங்கே சார் ஸ்டார்ட் ஆச்சு, லைக் நான் இங்கே எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு?
ஸோ சின்ன வயசில் 6th 7th படிக்கிற சமயத்தில் சும்மா ஸ்டோரிஸ் மாதிரி சும்மா ஸ்கூலில் எழுதிட்டு இருப்பேன். நானே வந்து வரைஞ்சி ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணி ஒரு காமிக் மாதிரி, காமிக் இது மாதிரியும் இல்லை கதைகள் எழுதிட்டு அதுக்கு நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுப்பேன் படிக்கிறதுக்கு. ஸோ அங்கே அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பீரியட் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 10th அப்புறம் விட்டுட்டேன் ஃபுல்லாக. அந்த ரைட்டிங் திங்கிறது எதுவுமே இல்லை. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு நான் ஆஸ்திரேலியா போய் எல்லாம் படித்து முடிச்சுட்டு என்னோட PhD பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் கோப்பன்ஹேகனுக்கு ட்ராவல் பண்ணேன். அப்போ அந்த பீரியடில் நிறைய டைம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு சாஃப்ட்வேரை ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், கராஜ் பேண்ட் ஒரு சாஃப்ட்வேரில். அதில் let me do some ஏதாவது கம்போசிஷன் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு அப்போ ஒரு சும்மா லைன்ஸ் மாதிரி எழுதி பார்த்தேன். எனக்கு அதில் மியூசிக்கு சிங்கிங் எல்லாம் சரியா இல்லை, ஆனால் அந்த லிரிக் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சரி, இதையும் ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கு நடுவில் அப்பப்போ ஏதாவது ஒன்று எழுதி வச்சிருப்பேன். சும்மா சின்ன சின்ன திங்ஸ், ஏதாவது ஒரு புக் ஏதாவது ஒன்று படித்தேன்னா அந்த புக்கை சம்மரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு 1-2 போயம்ஸ் மாதிரின்ட்டு எழுதி வச்சிருந்தேன். ஸோ அங்கங்கே ஸ்பார்க்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் லெக்சராக ஒர்க் பண்ணிருந்தேன்.
அந்த சமயத்தில் let me explore writing சைடும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்டட் எக்ஸ்ப்ளோரிங்.
அங்கே இருந்தது தான்.
அங்கேருந்து மூவிஸில் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன்.
ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பாட்டுக்கு எழுதும்போது ஒரு கிக் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இவ்வளோ நாள் மைண்டில் ஒரு விஷயம் இன்னைக்கு நீங்கள் எழுதுறீங்க, அதை டிரான்ஸ்லேட்டட் தேட்டரில் படமாக வருது. அதை பற்றி சொல்லுங்க சார். நீங்கள் ஃபஸ்ட்டு டே அதை நீங்கள் பார்க்க தேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு எழுதின சாங் சினிமாக்குன்றது வந்து இரும்பிலே ஒரு இருதயம் தான் ஃபஸ்ட்டு எழுதினேன். வெளிவந்த பாட்டு அது கிடையாது. முதல்ல வெளிவந்த பாட்டு வந்து கண்டேன் காதலை படத்தில் ஓடோடி போறேன்னு ஒரு பாட்டு. ஸோ அவங்க தமன்னா அவங்க பண்ணியிருப்பாங்க வித்யாசாகர் சாரோட மியூசிக்கில். ஸோ அதான் முதல்ல வெளி வந்துச்சு. ஸோ அந்த பாட்டு பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு தேட்டருக்கு போயிட்டு என்னோட பாட்டு ஒன்று ஓடுது, நான் எழுதின ஒன்று வரி ஒன்று வருதுன்றதை பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த படம் என்னோட ரிலீஸ் ஆனது வந்து எந்திரன். எந்திரன் தான் வந்துச்சு. எந்திரனில் என்னோட வசனங்கள், என்னோட பாட்டு எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு when people were applauding and people were whistling, so அந்த டயலாக்ஸ்லாம் வரும்போது எக்ஸைட்டிங்.
சாங்குக்கு வந்து சுச்சுவேஷன்ஸ் இது இருக்குன்னு சொல்லி நீங்கள் எழுதலாம், லைக் உங்களோட இமேஜினேஷன் இதில் போகும்போது. பட் டைலாக்ஸ் எழுதும்போது மீட்டர் ரொம்ப முக்கியம் இருக்கும்ல சார். அந்த கேரக்டர்ஸை வந்து அந்த ஒரு பவுண்டரி கிராஸ் பண்ணாமல் பட் பஞ்ச் லைன் கொடுக்கணும். சரி, இப்போ இந்த பஞ்ச் லைன்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த எழுதும்போது வந்து நீங்கள் எப்படி எந்த மைண்டில் வச்சு எழுதுவீங்க sir? Like what it inspires you?
See, எனக்கு டேரக்டர்ஸ் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா டேரக்டர்ஸ் வந்து ஒரு சீன்ஸ் டிஃபைன் பண்ணிடுவாங்க நிறைய இதில். நான் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணதை விட டயலாக்ஸ் பண்ணது தான் நிறைய. ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளேல அவங்க டிஃபைன் அந்த பாடி இவ்வளோ இருக்குது, இவங்க பேச போகிறாங்க, அவங்களுக்கு இவங்க ரிப்ளை பண்ணணும், இவங்க ஸோ இது மாதிரியான ஒரு இவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குதுன்னு சொல்லிடுவாங்க. அது சொல்லிட்டோம்னா எனக்கு வந்து அந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் ப்ரொஃபைல் பண்ணிட்டு, அந்த கேரக்டர்ஸ் என்ன தெரியும், எப்படி பேசலாம், என்ன லாங்குவேஜை யூஸ் பண்ணலான்றது எல்லாத்தையும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் அதை எழுத ஆரம்பிப்பேன். எழுத ஆரம்பிக்கும் போது அது லிரிக்கு நமக்கு வந்து மெலடின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதை பைண்ட் பண்ணிடும். ஆனால் டயலாக்ஸ்க்கு அப்படி இல்லை. நம்ம நிறைய பேசணுன்னாலும் பேசலாம், கம்மியாக பேசணுன்னாலும் பேசலாம். அந்த கேரக்டர்ஸை புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு பண்ணணும், எழுதணும்.
நீங்கள் எழுதுன டைலாக்ஸில் சார் கண்டிப்பாக நிறைய இடத்துல தேட்டரில் கை தட்டி விசில்லாம் அடிச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு எங்களுக்காக ஒரு ரெண்டு மூமெண்ட்ஸ்.
பெண்களின் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை, அந்த பாகுபலியில் வந்த டயலாக் நிறைய பேருக்கு வந்து தே கனெக்டட். கேப்டன் மில்லர் ரீசெண்டாக வந்து அதுல இருந்து சில டயலாக்ஸ் எல்லாம் தேட்டரில் வந்து நிறைய பேர் ரொம்ப கனெக்ட் பண்ணாங்க. அந்த தனுஷ் அவங்க அண்ணன் கிட்ட பேசுகிற அந்த செட் ஆஃப் டயலாக்ஸ் ரொம்ப பிடிச்ச டயலாக்ஸ். அது மாதிரி இருக்கு, நல்ல நல்ல அழகழகான மூமெண்ட்ஸ் இருக்கு. இதில் 2.0ல the only one the super ஒன்ன்ற அந்த டயலாக் அது நிறைய பேர் வந்து அந்த தேட்டரில் ரொம்ப நல்லா கனெக்ட் பண்ணாங்க. அது மாதிரி ரஜினி சர்க்கு டாட் எந்திரன் 1ல அந்த டாட்னு சொல்கிற dialogue, that was my first dialogue நான் எழுதின டயலாக்ல. அதுவும் பயங்கர பாப்புலர் இதுவாச்சு. ஸோ நிறையா அங்கங்கே வந்து அது மாதிரி பண்ண டயலாக்ஸ் எல்லாம் வந்து ரியலி லவ். பாகுபலியில் பண்ண டயலாக்ஸ் நிறைய வசனங்கள் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச பட டைலாக்ஸ்.
உங்களோட ரைட்டிங் ஸ்டைலில் நாங்கள் பார்த்தது எல்லாமே வந்துட்டு நாங்கள் ஒரு டிக்ஷனரி வச்சுக்கணும், லைக் இதுக்கு என்ன மீனிங்காக இருக்கும், இந்த வேர்ட்ஸ் எங்கேருந்தெல்லாம் பிக் பண்ணி, because எங்களுக்கு தெரியும் நீங்கள் நிறைய ரிசர்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ஃபர்ஸ்ட் டைம் வர உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து பார்க்கும்போது தெரியுது நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு குட்டி யூனிவர்சிட்டி நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. So where do you pick words sir, like இங்கே அங்கே அப்படின்ட்டு?
எவ்ரிடே இங்கே நாங்கள் என்னோட ஃபவுண்டேஷனில் we keep creating a lot of words and நிறைய வெவ்வேறு டொமைன்ஸில் இருந்து வேர்ட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கு தமிழில் என்ன வேணும். இப்போ இந்த வாரம் வந்து ஒரு டாக்டர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ஒரு காலேஜ்ல இருந்து வந்துட்டு அவங்க கூட எங்கள் டீம் கூட உட்காந்துட்டு மெடிக்கல் வேர்ட்ஸ் எல்லாத்துக்கும் தமிழில் ஏற்கனவே நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எப்படி சிம்பிளாக சொல்லலாம், இன்னும் எளிமையாக எப்படி அதை இதெல்லாம் கொண்டு வரலாம், பேச்சு வழக்குக்கு எப்படி கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் ஒன்று போயிட்டுருக்கு. இந்த தேடல் தான் ஒவ்வொரு நாளும் புது புது வேர்ட்ஸ் இங்கிலீஷில் என்னென்ன வந்திருக்கு, வேற வேற லாங்குவேஜஸ்ல என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க, அதை தமிழில் எப்படி சொல்லலாம், இல்லை தமிழில் என்னென்ன புதுசாக நம்ம கிரியேட் பண்ணலாம், இந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ அது எனக்கு கண்டிப்பாக இது பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த உலவிரவு பாட்டெலாம் வந்த சமயத்தில் எனக்கு அந்த மாதிரி ஒரு வேர்ட் தேவைப்பட்டுச்சு. டேட் நைட்டுன்ட்டு ஒரு வேர்டு இல்லை, ஜஸ்ட் டேட் நைட்டுன்றதை நம்ம அப்படியே வந்து லிட்ரலாக டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. அதோட மீனிங் என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம எடுத்துகிட்டு வரணும். அது கூட என்னெல்லாம் வேர்ட்ஸ் இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். ஜஸ்ட் அந்த ஒரு வேர்டு மட்டும் பண்ணால் நமக்கு பத்தாது. ஸோ இப்போ டேட் நைட்டு நம்ம ஒன்று கிரியேட் பண்ணணும், டேட் நைட் பற்றி ஒரு சாங் பண்ணலான்னு கௌதம் பேசின சமயத்தில் சரி டேட்டுக்கு என்ன அப்படின்னா டேட்டுக்கு இல்லை, வேர்டு இல்லை, அதுக்கு முன்னாடி தமிழில் இல்லை. ஸோ உலவல் அப்படின்ற ஒரு வேர்டை கிரியேட் பண்ணலான்ட்டு கிரியேட் பண்ணிட்டு அப்புறம் அதுலேருந்து உலவிரவு கொண்டு வந்துட்டு அப்புறம் ப்ளே டேட்னா விளையாட்டு உலவு. ஸோ அது மாதிரி என்னென்ன டேட் ரிலேட்டடாக இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம கிரியேட் பண்ணிட்டு we add to the dictionary. இப்போ கவர்மெண்ட்டோட டிக்ஷனரிலையும் நம்ம ஆட் பண்ணுவோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் தொடர்ந்து. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை ஒரு பாட்டில் கொண்டு வந்து வைப்பேன். இப்போ தேஜாவுக்கு அதே மாதிரி தான் அஸ்கலஸ்கா பாட்டு எழுதின சமயத்தில் தேஜாவுன்ற வேர்டு அப்படியே யூஸ் பண்ணியிருப்பேன். Deja vu is a French word. Deja vu கனவில் தீ மூட்டினாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். கௌதமோட படத்துக்கு பண்ணும்போது என்னை நோக்கி பாயும் தோட்டா ஹே நிஜமே பாட்டு பண்ணும்போது எனக்கு தேஜாவு மாதிரி ஒரு ஃபீலிங் தேவைப்பட்டுச்சாங்க. ஆனால் தேஜாவுக்கு தமிழில் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது தமிழில் இல்லை. ஸோ அப்போ அதுக்கு மீன் நிகழ் உணர்வுன்னு சொல்லிட்டு ஒரு வேர்டை வந்து காயின் பண்ணேன். ஸோ காயின் பண்ணிட்டு அதை டிக்ஷனரியில் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை பாட்டில் கொண்டு வந்துட்டேன்.
பொதுவாக ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு உள்ள என்டர் ஆகும்போது ஒரு மைண்ட் ஸ்பேஸ் இருக்கும். ஒன்ஸ் சக்ஸஸ் கிடச்சதுக்கு அப்புறமா most of the artist think பண்ணுறது வந்து they will concentrate இதுலேருந்து நம்ம எப்படி மணி மேக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஸ்ப்ரீல போயிட்டே இருப்பாங்க. பட் நான் உங்களுக்கு நிறைய பாடி ஆஃப் ஒர்க் பார்த்துருக்கேன். நான் வந்து நீங்கள் வந்து you do it for the passion for the language and passion for the arts. Money comes the last thing in your head. So don't you think அது நிறைய பேர் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க உங்ககிட்ட? நீங்கள் ஏன் வந்து மற்றவங்க மாதிரி யோசிக்க மாட்டீங்க? மணி மேக்கிங்ல உங்கள் மைண்ட் ஏன் போக மாட்டேங்குது?
மணி நான் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு சைடில். மூவிஸ் எனக்கு நல்லா பணம் பே பண்ணிட்டு இருக்கேன். நான் பேசிக்லி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பேஷன் வந்து இந்த ஃபவுண்டேஷன், இங்கே பண்ணுற ரிசர்ச் இதுதான். எனக்கு இந்த ரிசர்ச்சுக்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சோர்ஸ் வேணும். எனக்கு மூவிஸ் வந்து மூவி, எனக்கு டயலாக், என்னோட டயலாக் ஒர்க்கும் என்னுடைய சாங் ஒர்க்கும் கொடுக்குது. அதுலேருந்து இதை நான் கொஞ்சம் ஃபண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருந்தேன். இப்போதைக்கு ஃபவுண்டேஷன் வந்து it's running by itself. Government கூட சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி லாங்குவேஜ் டீச் பண்ணுது நிறைய பேருக்கு. வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு 30 கண்ட்ரீஸில் இருக்கிற பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு, அடல்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் சேர்த்து we are teaching Tamil. அந்த கோர்சஸ் ஒரு சைட் போயிட்டு இருக்கு. ஸோ அமேசான் கூட, அமேசான் கிண்டில் கூட சேர்ந்து we are working on ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு மாதிரி வந்து இப்போ ஃபவுண்டேஷன் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பப்போ நானும் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 10 இயர்ஸ் it needed, என்னோட சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. அது 10 இயர்ஸ்க்கு அப்புறமா it is started to self sufficiently run foundation. And இது மாதிரி இந்த டூல்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணுறது எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் தமிழுக்காக பண்ணணும், மொழிக்காக பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு திங் இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் ஒரு 17 டூல் கிட்ட பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. எல்லாமே எங்களோட இதில் பண்ணது தான். ஆனால் அந்த எல்லா டூல்ஸும் எல்லாருக்கும் ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்கணும். இங்கே இருந்து போகிற அந்த லாங்குவேஜ் டீச்சிங்க்கான மெட்டீரியல் இது எல்லாமே வந்து இதுவாக அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த டெக்னாலஜி டூல்ஸ் ஃபுல்லாக ஃப்ரீயாக கிடைக்கணும் அவங்களுக்குன்ற அந்த ஒரு அப்ஜெக்டிவ்ல எங்கள் டீம் ஒர்க் பண்ணுறோம். ரொம்ப பேஷனேட்டான ஒரு டீம். லிங்குவிஸ்ட், ப்ரோக்ராமர்ஸ், டிசைனர்ஸ் எல்லாம் சேர்ந்து they just work. அதான். ஸோ மணி பண்ணுறது அப்படின்றதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாடிஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றும் வெவ்வேறு மாதிரியான திங்ஸில் எல்லாமே என்னென்னா ஒரு லாங்குவேஜ் ரிலேட்டடாக, அந்த லாங்குவேஜ் ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ சிலது ஒர்க் ஆகும், சிலது ஒர்க் ஆகாது. பட் நான் just keep try.
Trying, but the love for the language is always there. So whatever you make, இதில் இன்வெஸ்ட் பண்ணி திருப்பி giving back to the society. So அதுதான் கேட்குறேன். அந்த நேரத்தில் வந்து people don't you think people take advantage of you?
Advantage இல்லை, பீப்புளுக்கு தேவைப்படுது இல்லை. இப்போ 10,000 பேருக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டூல்ஸ் எல்லாம். ஒரு நாளும் வந்ததே இந்த டிக்ஷனரி ஒர்க், டிக்ஷனரி ப்ராஜெக்ட் ஆகட்டும், எங்களோட இது ஆகட்டும், வேர்டு ஏதாவது தேடணும்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு வராங்க, இங்கே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு. பேரின்னு ஒரு டூல் வச்சிருக்கோம். அந்த டூல் யூஸ் பண்ணி எத்தனையோ குழந்தைங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. அவங்க பேர் குழந்தைங்க பிறக்கும்போது it's like அவங்களோட ஒரு ஜாயில we are taking part. பணம் இதெல்லாம் கொடுக்காது. ஸோ இது வந்து இந்த மாதிரியான திங்ஸ்ல வந்து தமிழ் கற்றுக்கிட்டு, எங்களோட ஃபவுண்டேஷனில் தமிழ் படிச்சுட்டு யூஎஸ்ல நியூ ஜெர்சியில் இருக்கிற ஒரு பையன், ஒரு 13 வயசு பையன், 12 வயசு பையன், தமிழ் படித்து முடிச்சுட்டு முதல் தடவையாக அவனோட வாழ்க்கையில ஃபோன் பண்ணி ஊர்ல கிராமத்துல இருக்கிற அவங்க தாத்தாக்கு பேசியிருக்கான், தாத்தா எப்படி இருக்கீங்கன்னு. 13 வருஷமா பேசாத பையன். ஏன் 13 வருஷமா பேசலன்னா அவனுக்கு தமிழ் தெரியல. அவங்க தாத்தாக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. அவர்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாது. இப்போ தமிழ் கற்றுக்கிட்டு பேச்சு கற்றுக்கிட்டு தாத்தாக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க தாத்தான்னு கேட்டோம்னா ஒரு தாத்தா எழுதிருக்காரு, அவங்க அம்மா எழுதிருக்காங்க. என்கிட்ட சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூஷன் ஈவெண்ட்ல சொல்லிட்டு அவங்க அப்படியே அவங்க கண்ணில் தண்ணியோட சொன்னாங்க, ஒரு 13 வருஷமா இல்லாத ஒரு உறவை வந்து நீங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க என்னோட பையனுக்கு, அதுக்கு தேங்க்ஸ்ன்ட்டு. இதெல்லாம் பணம் பண்ணாது. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு நம்ம when we want to do it for the language, when we want to connect people, so அதுக்காக தான் நம்ம பணம் பண்ணுறதுக்கு நிறைய சோர்சஸ் இருக்கு.
எந்த ஒரு வெப்சைட்குள்ளே போனால் இந்த 17 டூல்ஸும் அவங்க பார்க்கலாம் sir?
karky.in/labs, அவ்வளோதான்.
Okay,
ஒரே இதில் எல்லாமே எல்லா டூல்ஸும் இருக்குது. அந்த they can play with, it's free, it's free, completely free.
and it's free. Okay, nice.
எல்லாத்தையும் எங்களோட டிக்ஷனரி பெரிப்பொரின்னு ஒரு டூல் வேர் நீங்கள் வந்து மரங்களுக்குள்ள இருந்தும் தானே அப்படின்ட்டு ஒரு வேர்டை கொடுத்தீங்கன்னா அதை பிரித்து உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக என்னென்ன மீனிங்னு சொல்லும். மரம் ப்ளஸ் கள் ப்ளஸ் இல் தான் ஏ, ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன மீனிங் தனித்தனியாக ஜஸ்ட் ஸ்பிளிட் அண்ட் டெல். அப்புறம் எமோனின்னு ஒரு டூல் இருக்குது, நிறைய ரைட்டர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நிறைய ரைட்டர்ஸ் எனக்கு they just thank for அந்த டூலுக்கு. It finds a rhyme around ஒரு 13 lakh வேர்ட்ஸ்ல இருந்து you can find rhymes எல்லாம். எதுகை மோனை எய்புன்னு சொல்லிட்டு தமிழ் பேட்டர்னில் you'll be able to find. குறள் பற்றி ஒரு ஃபுல்லாக டீப்பாக ஒரு கான்செப்சுவல் சர்ச் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக வித் நிறையா உரைகளோட, வித் எல்லா குறளையும் ரெக்கார்ட் பண்ணி, ஸோ அதை ப்ரொனன்சியேஷனோட அது ஒரு டூல் இருக்குது. இது மாதிரி நிறைய தமிழ் படிக்கிறதுக்கான டூல்ஸ், கோர்பொரின்னு ஒரு டூல் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வேகின்னு ஒரு டைப்பிங் டியூட்டர் ஒன்று பண்ணுறோம் தமிழ் டைப்பிங் கற்றுக்கிறதுக்காக. ஸோ ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டூலும் வந்து it's a totally different aspects of thing. பேரின்னு ஒரு டூல் சொன்னேன் குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு. வணக்கம், நான் உங்கள் madhan karky. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TalksOfCinema. நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்டர்வியூஸ், நிறைய ஃபிலிம் பற்றி நீங்கள் ஒரு படத்தை பார்க்கறதுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்கள் எல்லாரோடைய நேர்காணல்கள், அவங்களோட மனசுக்குள்ளே உள்ள போகிறதுக்கு TalksOfCinema கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பா வந்து எப்பவுமே யூஸ்வலி பாட்டு கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் வர்றதுன்னா அது பயங்கர அபூர்வமாக இருக்கும். 12-13 இயர்ஸில் 4 வாட்டி 5 வாட்டி நான் இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
ARR sir உங்களோட காம்போ we always love.
கடலில் வந்து ஒரு சாங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் ஏதோ ஒன்று வந்து மரணம் மாதிரி என்னை தொட்டு போற அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு லைன் ஒன்று எழுதுனேன். ஏன் ஏன் இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள்லாம் உள்ளே கொண்டு வராத, உங்கள் அப்பா எப்பவுமே இப்படி தான் கொண்டு வருவார், நான் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.
உங்களுக்கு முதல் காதல்?
என் ஒய்ஃப் நந்தினி. ஸோ காலேஜில் தான் அவங்கள மீட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் லவ் அவங்க தான்.